நீங்கள் உங்கள் வங்கி கடனை ஸ்பீடாக கட்டி முடிக்கிறதுக்கு சில முக்கியமான நிபந்தனைகள் இருக்குது. இந்த வழிகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து எளிதாக வந்து உங்களுடைய இஎம்ஐ வந்து முடிக்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் வங்கி சார்ந்த நிபுணர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களாகும். அதனால் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்தெந்த வகையில் நீங்கள் வந்து எளிதாக உங்களுடைய கடனை வந்து நீங்கள் முடிக்க முடியும் அப்படிங்கிற முழுமையான தகவலை நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து ரெப்போ ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்படி இருந்தாலும் அல்லது இல்லை என்றாலும் வந்து நீங்கள் இஎம்ஐ செலுத்த சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ப முடியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ரெப்போ ரேட் மாறுவது பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இது ரொம்பவே வந்து அடியாகும். அதே மாதிரி வீட்டுக்கடன் வாங்கியிருப்பாங்க, லாங் டேர்ம் loan வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது அடியாகும். அதே நேரத்தில் வந்து நம்ம சில திறமையான யுக்திகளை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து இதை வந்து நீங்கள் ஸ்பீடாக வந்து கையாள முடியும். அதே மாதிரி கடனை வந்து ஸ்பீடாக வந்து முடிக்க முடியும். முதலாவதாக வந்து நம்ம பலர் வந்து வங்கி கடன் அப்படிங்கிறது வாங்கி இஎம்ஐ வந்து கட்டிக்கிட்டு இருப்போம். சில பேர் அதில் கட்ட முடியாமல் வந்து சிக்கி தவிக்கலாம். அதில் வந்து சில நிபுணர்கள் கூறக்கூடிய இந்த யுக்திகளை நீங்கள் பயன்படுத்தினா உங்களுடைய இஎம்ஐயை ஸ்பீடாக வந்து நீங்கள் முடிக்க முடியும். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது, பிற வங்கிகள் உங்களின் தற்போதைய கடனில் வட்டி வீதத்தை விட குறைவாக தருகிறதா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்காணிக்கணும். அவ்வாறு ஏதாவது ஒரு வங்கி கொடுக்குது அப்படின்னா வந்து அந்த குறைந்தபட்ச வட்டியுடன் வந்து நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கடன் நிலுவையை வந்து அதில் வந்து மாற்றி விடலாம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி நீங்கள் கட்டக்கூடிய இந்த இஎம்ஐ காசு அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கம்மியாயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வங்கி மேலாளரை சந்தித்து உங்களின் கடன் குறித்து நீங்கள் வந்து பேசலாம். ஏதேனும் சிறப்பு திட்டங்கள் இருந்தால் அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய யுக்தியை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த மாதிரி மேலாளரை சந்தித்து நீங்கள் கருத்து கேட்கும் பொழுது வந்து அதில் உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய வங்கிகள் தங்களின் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக்கொள்ள வந்து சிறப்பு சலுகைகளை வந்து கொடுப்பாங்க. அவ்வாறு வந்து சிறப்பு திட்டம் வந்து நீங்கள் வாங்கிக்கக்கூடிய அந்த வங்கியில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வங்கி மேலாளருடன் அல்லது வங்கியில் பணியாற்றும் ஊழியர்களுடன் வந்து நீங்கள் தொடர்பில் இருப்பது வந்து நல்லது. நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் கட்டும் ஒரு குறிப்பிட்ட இஎம்ஐ தொகையில் உங்களால் முடிந்த தொகையை வந்து சேர்த்து கட்டுவதன் மூலம் வந்து உங்கள் இஎம்ஐ காலத்தை வந்து நீங்கள் குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு திடீர்னு ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கிது அப்படின்னா வந்து பாதி அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு பாதி அமௌண்ட்டை நீங்கள் இஎம்ஐக்கு வந்து கட்டலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்கள் இஎம்ஐ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து கடன் காலத்தை நீட்டிப்பதை பற்றி யோசிக்காமல் இருப்பது தான் வந்து நல்லது. ஏன்னா கடன் காலம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நீங்கள் கட்டக்கூடிய வட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் கடனை வந்து முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் முடிப்பது நல்லது. அதே மாதிரி வந்து உங்களால் வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ இஎம்ஐ செலுத்த முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கணக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கட்டக்கூடிய இஎம்ஐ வந்து கடைசி வரைய கரெக்டாக வந்து கட்டி முடிக்க முடியும். இதில் நீங்கள் வந்து சிக்கல் ஆகும் பொழுது அல்லது உங்களுக்கு வந்து எதிர்பாராத சிக்கல் வரும்பொழுது மட்டுமே வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நீங்கள் வந்து கட்டக்கூடிய அந்த இஎம்ஐ காலத்தை வந்து குறுகியதாக வந்து மாற்றிக்கிட்டு நீங்கள் கட்டுறது நல்லது. அல்லது வந்து பாதி கட்டிட்டீங்க, பட் அந்த இஎம்ஐ அமௌண்ட்டு வந்து உங்களால் வந்து தற்பொழுது கட்ட முடியலன்னா நீங்கள் வேற ஒரு பேங்க்கில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து இன்னும் ஒரு குறைந்த அமௌண்ட்டில் loan கட்டுற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். தற்பொழுது வந்து ஒரு 5000 கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மாதம் மாதம் 2500 ரூபா கட்டுற மாதிரி வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இப்படி கட்டும் பொழுது வந்து நீங்கள் அந்த லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து திரும்ப வந்து போகிற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் கம்மியாக இருக்கும். பட் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாபம் இருக்குது, உங்களுக்கும் வந்து இதில் வந்து லாபம் இருக்குது. அதே மாதிரி சில வங்கிகள் அல்லது கடன் வழங்கும் நிறுவனங்கள் குறிப்பிட்ட நாட்களுக்குள் வந்து சிறப்பு தள்ளுபடிகள் மற்றும் திட்டங்களை வந்து கொடுக்குறாங்க. அத்தகைய சலுகைகள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அல்லது வங்கி ஊழியர்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வரும்பொழுது சக்குன்னு அந்த திட்டத்திற்கு நீங்கள் வந்து அடாப்ட் ஆகலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து சிறப்பு திட்டங்கள் தவிர்த்து வந்து அதே மாதிரி கடன் விகிதங்களை அவ்வப்போது மதிப்பாய்வு செய்வது வந்து கண்டிப்பாக உங்களுடைய இஎம்ஐ வந்து சுமையை வந்து குறைக்க உதவும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து முக்கியமாக வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கிறவங்களுக்கு, லாங் டேர்மில் loan எடுத்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே ஒன்று தான். பாய்.